Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து முதல்ல பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 5ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளைய திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த 7 நாளுமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு 7 விதமாக பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷபராசிக்காரங்களுக்கான வார ராசி பலன் வீடியோ. ரிஷபராசிக்காரங்க இனி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு திரும்ப அவர் மாறுவார். அதுக்கப்புறம் புதன் மகர ராசியில் இருக்கிறாரு. மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி இருக்கிறாரு. மீனத்தில் ராகு இருக்கிறாரு. கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியில கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாரம் கிரகங்களிடையே மாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. ஸோ சந்திரன் மட்டும் வரக்கூடிய வாரம் துலா, விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, கவனம் தேவை. இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வையுடைய அடிப்படையில் ரிஷபராசினர் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போதோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது கலைநயம் இழக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் 9வது இடத்துல இருக்க போறாரு. இந்த ஒரு காரணத்தினால நீங்க மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். இந்த 7 நாளுமே சூரியனால உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். நீங்க மிகுந்த எதிர்பார்ப்போடு எந்த பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அந்த பணத்தை கொண்டு நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க. அதே போல் குடும்பத்தில் கூட நல்ல காரியங்கள் நடக்கும். இது வரைக்கும் தடைகள் பல நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் இந்த 7 நாள் உங்களுக்கு தடைகள் பெருசாக இருக்காது. எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த 7 நாளும் முக்கியமான விஷயங்கள் எது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் செய்யணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை வியாபார ரீதியாக ஏதாவது மாற்றம் செய்யணும்னு நினச்சாலும் சரி, என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எது வேணாலும் இந்த 7 நாள் செய்யுங்க.
எது செய்தாலும் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். மெயினாக வந்து நீங்கள் கவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் உங்களோட தனியார், இது ரெண்டுலேயுமே வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். என்ன நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அரசு வகையிலையும் சரி தனியார் வகையிலையும் சரி பணம் கைக்கு வந்து சேரும். பேங்க்கில் மட்டும்தான் கிடைக்குமான்லாம் கிடையாது. எதிர்பார்த்தபடி மற்றவங்க கிட்ட கூட பணம் கேட்டிங்கனாலும் பணம் கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கிடைக்கிற மாதிரி தான் இந்த 7 நாள் சூரியன் வந்து 9வது இடத்துல இருக்கிறாரு. இந்த 7 நாளும் சூரிய பகவான் 9வது இடத்துல இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பண ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க, தடையில்லாமல் நடக்கும்னு சொல்கிறேன். ஸோ சூரியனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் இந்த 7 நாள் உண்டு. சூரியனை தொடர்ந்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் வந்து பார்க்கலாம். சந்திர பகவானுடைய சஞ்சாரம் சந்திராஷ்டமாக இருக்குது. அப்படி இருந்தாலும் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வருவார். தொழில் ரீதியாக நீங்கள் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செய்யுங்க. இப்போ நாம் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்க. அப்படி பண்ணி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லை. இப்போ நஷ்டமே ஏற்பட்டால் கூட அந்த நஷ்டத்தை சமாளிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி தெரியாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கொள்ளக்கூடாது. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் தொழில் ரீதியாக ஏற்ற இறக்கத்தை கொண்டு வர மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சந்திர பகவானுடைய நகர்வுகள் வந்து இந்த மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ சந்திரன் சூரியனை தொடர்ந்து மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத பார்க்கலாம். ஸோ செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 8, 9வது வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் இந்த 7 நாளும் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிப்பீங்க. அதனால் நீங்கள் மற்றவங்க கிட்ட பழகும் போதும் சரி பேசும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு செவ்வாய் 8, 9 இருக்கிறது ரிஸ்க்கு. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து சொல்கிறேன், எல்லா விஷயத்துலேயுமே கவனமாக இருங்க. கவலையால் உடல்நல பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன நடந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் கிரகங்கள் தான். இந்த 7 நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாகும். இந்த 7 நாளும் நீங்கள் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்து பொறுமையோடு இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. அதனால் இந்த 7 நாளும் உடல்நலத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது ரொம்ப அவசியம். செவ்வாய் 8, 9வது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறமா புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 9வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் வீண் அலைச்சலையும் பண செலவையும் வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தும். அதனால் வெளியூர் பயணங்கள் செய்வதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. வெளியூர் பயணங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு நன்மை நடைபெற்றால் கூட பரவாயில்ல, அதனால் வீண் அலைச்சலும் பண செலவும் தான் வரும். நீங்கள் நினச்ச காரியம் நடக்காது. அதனால் வெளியூர் பயணம் தயவு செய்து இந்த 7 நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு வந்து நல்லது. அதே போல் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செலவுகள் சரியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த செலவுகளை நீங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது ரொம்ப அவசியம். செலவுகள் ஆடம்பரமாக போக போக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். புதன் 9வது வீட்டில் இருக்கும்போது கடனை வாங்குற மாதிரி கண்டிப்பாக ஏற்படுத்திடுவார். அந்த நிலை இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி பண்ணியே தீரணும். புதனாலையும் உங்களுக்கும் நஷ்டம்தான், கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக குரு பகவான் வந்து 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால ஊக்கத்தோடு வியாபாரத்தை கவனிக்கணும். வியாபாரத்தை அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. வியாபாரத்தை நீங்கள் தான் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும். அப்படி கவனிச்சிங்கன்னா தான் பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபம் வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக கமிஷன் வியாபாரம் செய்கிறவங்க நிறைய லாபம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த 7 நாள் குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறது அதிர்ஷ்டமும் இருக்குது, அதே சமயம் ஆபத்தும் இருக்குது. ஸோ அதிர்ஷ்டம் ஆபத்துக்கேற்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க. குருவை தொடர்ந்து அடுத்ததாக சனி 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அரசாங்க ஒப்பந்தங்களை பெற முடியும். கட்டுமான தொழிலில் முத்திரை பதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் முத்திரை பதிக்க முடியும். வீட்டுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிரச்சனையே வந்து கொடுக்காது. சனி 10வது இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இந்த 7 நாள் உண்டு. ஸோ சனியை தொடர்ந்து அடுத்ததாக ராகு 11வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால வேலையாட்களை பொறுமையோடு அணுக வேண்டும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை என்றால் அவமானம் ஏற்படும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து நான் செய்வேன் அப்படின்ட்டு வாக்கு கொடுக்க வேண்டாம். தொழில்துறை கூட சீராக இருக்கும். ஸோ கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறமா கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் அசாத்திய துணிச்சலோடு தொழிலை விரிவுபடுத்தணுமா? அப்படிலாம் படுத்துனீங்கன்னா தான் தொழிலை ஒரு கைக்கு கொண்டு வர முடியுமா? அதே போல் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்குமா? ஸோ ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவுக்கேற்ப நீங்கள் செயல்படணுமா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது 5வது இடத்துல இருக்கிறது துணிச்சலோடு செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாளும் 7 விதமாக இருக்க போகுது. அதில் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய 7, 8ஆம் தேதிகளில் இருக்குது. அந்த நாள் தான் ரொம்ப ரொம்ப விழிப்போடு செயலாற்றணும். அந்த 2 நாளுமே நீங்கள் கவனமாக இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து அதிகமாக இருக்கும். ஸோ கவனமாக இருந்துக்குங்க. மொத்தத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த 7 நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கு வார ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதற்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த வாரம் இந்த மாதிரியான பலன்களுக்கேற்ப நடந்து உங்களை போல் அவங்களும் வந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.